Menifest பண்றதே முதல்ல தப்புன்னு நான் நினைக்கிறேன். அது விதியில இருக்குன்னாதான் அது நடக்கும், பிராப்தத்துல இருக்கணும், இல்லாட்டினா நடக்காது. இதை புரிஞ்சுக்கிட்டவனுக்கு எல்லாமே சீக்கிரம் நடக்கும். இந்த உடலை எல்லாரும் மிகப்பெரிய வரமாக கருதுகிறார்கள். இந்த உடலை கடந்த நிலையில ஆன்ம நிலைக்கு போறதுக்கு இந்த உடலே வந்து பெரிய டிஸ்ட்ராக்ஷன் தான். அப்ப என்ன, வருவதை கண்டு மயங்காமலும் போவதை கண்டு கலங்காமலும் சமநோக்கத்தோடு பயணம் செய்வது மட்டும்தான் ஆகச்சிறந்த வாழ்க்கையாக, ஆகச்சிறந்த பயணமாக, ஒரு தெய்வீக பயணமாக இருக்குமே தவிர, எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஓட ஆரம்பிச்சிருச்சுனாவே நம்பர் ஓட ஆரம்பிச்சிருச்சு. நம்பர் ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்க எப்படி மறுபடியும் இறை நிலைக்கு வருவீங்க? இப்போ நான் நினைக்கிறதெல்லாம் கிடைக்காதா அப்படின்னு வந்து கேட்டா ஒரு சில பொருள் கிடைக்கும், ஒரு சில பொருள் கிடைக்காது, ஒரு சில ஆசைகள் நடக்கும், ஒரு சில ஆசைகள் நடக்காது. நீங்க என்ன நினைச்சீங்க, நான் Menifest பண்ணதுனால அது நடந்ததுன்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்ல, நடக்க போற சிந்தனையை உங்களுக்கு முன்னாடியே அது கொடுத்துருக்கு. இறைவனுக்கு தெரியும் எப்ப எது கொடுக்கணும்னு. அது வரைக்கும் உன்னோட தகுதி இன்க்ரீஸ் பண்ணிட்டு குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டு அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இரு. அதான் அந்த உலகத்தினுடைய மொத்த தத்துவமே அவ்வளவுதானே. You are not a doer, நீ செய்பவன் அல்ல. இயக்கப்படுகிறேன், இயக்கப்படுகிறார்கள், இயக்கப்படுகிறீர்கள் என்று கூறுகிறேன். அடுத்ததாக சிங்கப்பூரில் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 25 29ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 5 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா பெய்டு மீட்டப்பை வந்து அனௌன்ஸ் பண்றோம். ஸோ சிங்கப்பூர் மக்கள் இந்த வாய்ப்பை வந்து தவறாம வந்து பயன்படுத்திக்கங்க. வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரைக்கும் 6 நாட்கள் காசி யாத்ரா வந்து நாங்க வந்து மேற்கொள்றோம். www.paramporulfoundation.in அப்படின்ற வெப்சைட்ல போனீங்கன்னா ஸோ தாராளமாக உங்களது பெயரை வந்து போன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.